வணக்கம். nalaiya Theerpu செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. தேவக்கோட்டை டாஸ்மார்க் மேலாளரின் வசூல் வேட்டை. அரசு அனுமதி இல்லாமல் பார் நடத்திய நபரே டாஸ்மார்க் மேலாளருக்கு மாமூல் கொடுத்ததை நாளைய தீர்ப்பு இதழுக்கு கூறும் ஆடியோ இதோ கேளுங்கள்.
திறந்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி, அப்புறம் கடை அதிகமாக திறக்கும்போது சேல்ஸ் டவுன் ஆயிரும்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போனா அம்மா இந்த மாதிரிம்மா சிடி கட்டினா கூட அமௌண்ட் எனக்கு கட்ட தேவை முக்கால் லட்ச ரூபாய்க்கு முக்கால் லட்ச ரூபா டிடி கட்ட வேண்டிய தேவையே இல்லை.
ஆமா, ஆமா.
சிடி அமௌண்ட்டே எனக்கு கம்மியாக தான் விழுகும். நான் டென்த்தில் கட்டணும் இல்லைப்பா நிலம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு எப்படின்னா மற்ற கடை எனக்கு பின்னால் திறந்த கடைக்கு எந்த கடைக்குமே லைசன்ஸும் கிடையாது.
ம், ம்.
அவங்க எல்லாம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் தான் கொடுக்குறாங்க, எதுவுமே கொடுக்கல.
ம்.
இப்போ இன்னைக்கு மட்டும் எனக்கு என்னோட அமௌண்ட் ஃபுல் அமௌண்ட் கொடுன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அது வந்து இடையில வந்து இடையில வந்து வீரபத்ரன் சொல்லி ஒரு ஆள் அது வந்து வேலை ஆக்குறாப்புல. அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்லாம் பண்ணி கொடுத்தாப்புல.
ஆ.
அவர் வந்து இடையில வந்து அந்த ஆளே அம்மா ஐம்பதாயிரம் கொடுத்து பாக்கி இருபது ரூபா அந்த ஆள் போட்டு போறாப்புல.
ம், ம்.
இந்த கோவத்துல அவங்க ரெண்டு கிலோ பிரச்சனை என்ன வந்து டக்குனு என் சூப்பர்வைசருக்கு கொண்டு கடையை போட்டு தள்ளி போச்சு.
ம், ம்.
காலைல கடையை புடிக்காச்சு.
ம்.
கடை நீ துறக்கல, சும்மா ப ஒயின் சாப்பிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க பார் நடத்துறீங்க, இந்த பார் வந்து லைசன்ஸ் நீங்க டெண்டர் எடுக்காம சும்மா லீகலா வந்து ஓட்ட விட்டுறதால ஓட்ட விட்டுருச்சு உங்களை.
ஆமா, என் கடை மட்டும் இல்ல, இப்ப தேவட்டை போடுற அத்தனை கடை அப்படித்தான் இருக்கு.
அதுக்கு மா-
மொத்தம் பதினோரு கடை ஓடிருக்கு.
அப்ப அப்ப அந்த பாருக்கு மாசம் எவ்வளவு கட்டுறீங்க?
அதுல வந்து நாலு கடை மட்டும் தான் லைசன்ஸ். அந்த
டிஎம்க்கு எவ்வளவு கட்டுறீங்க மாசம்?
டிஎம்க்கு மட்டும் மாசம் எழுபத்தஞ்சாயிரம் பணம் கொடுத்துட்டு இருக்கேன். அதுல வந்து ஐம்பது ரூபா வந்து அந்த அம்மா போன் பண்ணி இருந்து எனக்கு அது வந்து உறுதியா தெரியல. இருந்து அந்த என்கிட்ட வாங்கி கொடுக்குறாங்க ஒருத்தன், அதை வாங்கிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன்.
ஓ, மாசம் மாசம் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் டிஎம்க்கு போயிருமா?
ஆமா, நான் கொடுத்துதான் இருக்கேன். காசு மாசம் மாசம் கொடுத்துதான் இருக்கேன்.
இப்ப நீங்க லீகல் நீங்க வந்து ஒரு டெண்டர் விட்டு பார் எடுத்து நடத்தினா அதுக்கு எவ்வளவு கட்ட வேண்டியிருக்கும்?
அப்போதைக்கு வந்து கொஞ்சம் கம்மியா வந்திருக்கும். ஸ்டார்டிங் எண்பது பேர் நாலு கடை இருந்துச்சு.
கம்மியா வந்துருக்கும்.
அப்போ வந்து வந்து ஒன்றரை மணி ஒன்னே முக்கால் ஒண்ணு அந்த மாதிரி வந்துச்சு. அதனால வந்து இந்த மாதிரி பண்ணோம்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த அம்மாவே கையெழுத்து போட்டு கரெக்டாக கையெழுத்து வந்து இப்போ கடையெல்லாம் ஊருக்கு பதினோரு கடை திறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என் கடைக்கு அப்புறம் ஏழு கடை திறந்தாச்சு தேவடிக்கல.
ஓ, அந்த ஏழு கடைக்கும் பார் இன்னும் வரல.
அப்ப சேல்ஸ் டவுன் ஆயிருச்சு. அப்ப ஆமா சேல்ஸ் டவுன் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து டிடி மட்டும் குறைஞ்சிருச்சு. இப்போ எனக்கு இப்போ டென்டர் போட்டாலுமே மிஞ்சி போனா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்குலாம் டிடி விழுகும் என் கடைக்கு.
சரி.
அந்த டிடிக்குமே வந்து இப்போ இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து ஒரு மதுரை ஹைகோர்ட் ஒருத்தர் கேஸ் போட்டாரு, ஞாபகம் இருக்கா தெரியுமா?
ஆமா, ஆமா.
கட்சியில கடை கடை இருக்கான்னு சொல்லிட்டு. இல்லாட்டி அன்னைக்கு இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நாங்கள் டென்ட்ல எல்லாம் கலந்து நாங்கள் கடையை எடுத்திருப்போம்.
ஆமா. சரி, சரி.
இந்த கேஸ் போடாம இருந்தா அன்னைக்கு நாங்கள் எல்லாம் கலந்து இருபத்தி ரெண்டு முடிஞ்சு இந்த வேலை முடிஞ்சு இருக்கும். இப்போ எலெக்ஷன் பண்றதுனால எலெக்ஷன் பிரச்சனால வந்து டக்குன்னு வந்து மே மாசம் டென்ட்டை தள்ளி போட்டாங்க.
சரி. ம், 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 ம்.
இப்போ அந்த காசு போயிட்டு தான் இருக்கு. அதை ரன் பண்ண விடாம வந்து எனக்கு முழு காசை கொடுங்கறதுனால நான் கொடுக்க முடியாது, என்னால யாரும் இல்லாம பண்ண முடியாதும்மா, ரன் பண்ண முடியாதும்மா அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டேன்.
முழு காசுனா எவ்வளவு கேக்குது? எழுபத்தஞ்சாயிரம் கேக்குதா?
ஆமா, இந்த அம்மாவுக்கு ஐம்பது, அந்த ஆள் இருபத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு ரூபா வாங்குவாப்புல.
அந்த ஆள் யாரு?
அவர் கீழே உள்ள வேலாக்குற பி வந்து வீரபத்ரன் அவர் வந்து எக்ஸ் ஆர்மி. அந்த அங்க வேலாக்கெல்லாம் எக்ஸ் ஆர்மி தான் வேலாக்குறாங்க.
சரி, அவருக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம், அம்மாவுக்கு ஐம்பது ரூபாயா? யாரு நீங்க டேரக்டா கொண்டு கொடுக்கல, யாரை கொடுத்துருவீங்க?
ஆமா, இரு அந்த வேற ஆக்குறாள்கிட்ட கொடுத்துடுறது.
வீரபத்திரன்ட்ட.
ஆமா, வீரபத்ரன்ட்ட.
இப்ப இந்த அம்மா டேரக்டா கேக்குதா உங்கள்ட்ட, வீரபத்திரம் தான் கேக்குதா?
வீர இப்ப டேரக்டா அப்ப என்ன சொல்லி, ஆமா நீ எங்கேமா இருக்கீங்க நேரம் வந்து பாக்குறமா சொல்லிட்டு கூட நான் கூட நீ கூட பத்து முப்பது ரூபா கையில காசு கொடுப்பேன்னு சொல்லி கூட அதுக்காக நான் பிளான் பண்றேன். அது எதுக்குமே நீ வீரபத்ரனை பாருங்க மாதிரி அவங்க பேசுறாங்க அந்த அம்மாவும். இல்லப்பா நான் வெளில இருக்கேன், எனக்கு காசு வேணாப்பா, நீங்க எலெக்ஷன் பிரச்சனையா இருக்கு, நீங்க ஓவர் பிரச்சனையா இருக்கு, இந்த எல்லா கடையும் அடைக்க சொல்லிட்டேன், எல்லாம் அடைச்சிருவா, நீங்க அடைச்சிக்க பார்த்து போனை வச்சுட்டாங்க.
ஆ.
ஆனா வந்து எல்லா கடையும் திறந்து இருக்கு, என் கடையை மட்டும் அடைக்க சொல்லிட்டாங்க.
ஆ, ஆ. அது ஏன் அப்படி?
மற்ற கடையில அந்த பத்து எப்போ கொடுக்குற பத்து, ஏன்னா வந்து இப்போ நாலு மாசம் தானே கடை இருந்தா, கடை வந்து நாலு மாசம் தான் ஆச்சு.
இது சொல்லுவாங்க சார், மேடம் சேல்ஸ் கம்மியாக இருக்குது மேடம், அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க மேடம், கஷ்டப்படுறது.
அது சொல்லி அத்தை புரிய புரிய மாட்டேங்க வாங்கி அது இந்த அம்மா சொல்லுங்க, இந்த அம்மா வந்து இது வந்து வீரபத்திரன் வந்து பேச விட மாட்டேங்கிறான். அவர்கிட்ட அந்த அம்மாட்ட பேச விட மாட்டேங்கிறான்.